கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது? 2025 நல்லா இருந்தது. 24லாம் பார்க்கும்போது 25 வந்து ரொம்ப பெட்டராக இருந்தது. இந்த 26 உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவே ஒரு நல்ல விஷயம். 26 சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் இந்த வண்டி, வாகனம், வீடு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நகைகள் இதெல்லாம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷம். ஆனால் நம்ம எப்பயுமே சொல்கிறது ஒரு ஜோதிடரை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உங்கள் ராசிக்கு எந்த கலரில் வண்டி வாங்கினா நல்லது, எந்த திசையில் வீடு வாங்கினா நல்லது, எந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லது, இதெல்லாம் நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம். நாங்கள் வந்து கடகராசி எனக்கு வெள்ளை வந்து டிஃபால்ட்டு அப்படின்னு நினச்சிப்போம். வெள்ளை டிஃபால்ட்டு ராசிக்கு, பட் நட்சத்திரம், லக்னம், உங்கள் கோச்சாரம்லாம் பார்த்து கரெக்டான கலர்ஸ், நம்பர்ஸ், வீட்டு நம்பர், நீங்கள் ஏன்னா பிளாட்லாம் வாங்குறீங்கன்னா வீட்டு நம்பர், வண்டி நம்பர்லாம் செலக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வந்து பணம் விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க.